உங்களுடைய அந்த சீனியாரிட்டி பாதிக்கப்பட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இங்கே நான் கஷ்டப்பட்டு வந்தேன், நான் எப்படியோ டெவலப் பண்ணேன், ஆனால் எனக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல, இது போன்ற எண்ணங்கள்லாம் வரும். முதல்ல இந்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்றதை நிறுத்துங்க. உயர் பதவி தன்னால் தேடி வரும், ஆனால் உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். தெரிலன்னா கேட்க முதல்ல வெக்கப்படாதீங்க. வெக்கப்பட்டீங்கிறது தான் பெரிய அசிங்கம்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு நாளும் காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கும் இந்த மாபெரும் வாய்ப்பை தந்த aanmeegaglitz நிர்வாகத்தினர் அனைவருக்கும் என் கைகுந்த என் கைகூப்புகள், வணக்கங்கள். இந்த பதிவு கொஞ்சம் நெகட்டிவ் பதிவுன்னே சொல்லலாம். இது எப்படின்னா, ஐந்து கிரகங்கள் ஒரே வீட்டில் சேரப்போகும் இந்த நான்கு நாட்கள், ஏப்ரல் பத்துலேருந்து ஏப்ரல் பதினாலு வரைக்கும். ஸோ யார் யாரெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், யார் யாருக்கு என்னென்ன விதமான பிரச்சனைகள் வரும், யார் யாருக்கெல்லாம் யோகங்கள் குவிகிறது, யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது என்பதை ராசி ரீதியாக நாம் பார்க்கவிருக்கிறோம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐந்து கிரகங்கள் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த நான்காம் வீட்டில் நான்காம் வீடு என்பது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நான்காம் வீடு என்பது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, கௌரவம், இது எல்லாமே இந்த நான்காம் வீடு. இப்போ இந்த சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சும்மாவே ஸ்ட்ரெஸ்டாகவே இருப்பாங்க. சும்மாவே ஸ்ட்ரெஸ்டாகவே நிறைய பாசஸை நான் மீட் பண்ணியிருக்கேன். In my life time I met more than fifty to hundred persons. Retired ஆன பாசஸ் பார்த்துருக்கேன். வேலை நேரத்திலேயே ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போன பாசஸ் நான் பார்த்துருக்கேன். கிழட்டு சிங்கம்னு சொல்லுவாங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க, I'm sorry to use this word. போர்க்கண்ட சிங்கமாக ஒரு காலத்தில் இருந்தீங்க, இன்றைக்கி டயர்ட் ஆயிடுச்சு சிங்கம். உங்களை கூப்பிட்டு ஃபஸ்ட் ஷிஃப்ட் காலைல அஞ்சரை மணிக்கு வர வச்சுட்டு நைட்டு பதினோரு மணிக்கு அனுப்பிட்டு அப்படியே ஃபஸ்ட் ஷிஃப்ட் வரனா உங்களால் முடியாது. பிபிலேருந்து சுகர்லேருந்து எல்லாம் வந்தாச்சு. வயசு சார் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸு. ஆனால் உங்களை டார்ச்சர் எப்படி பண்ணுவாங்கன்னா, அந்த சின்ன பையன் ஒருத்தனை ரெக்ரூட்மெண்ட் பண்ணி உங்கள் வேலையெல்லாம் அவன்கிட்ட கொடுத்து, அவனுக்கு இப்போ தான் இருபத்தஞ்சி வயசு ஆகுது, கல்யாணம் கூட ஆகலை, அவன் மூணு ஷிஃப்ட் பார்ப்பான். உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை காலேஜ் போகுது, நீங்கள் அவ கூட இருக்கிறதே கொஞ்ச நேரம் தான், உங்கள் பொண்ணு கூட. அதெல்லாம் உங்கள் மேனேஜ்மெண்ட்டுக்கு புரியாது. Young fresh blood, management always need fresh blood. அப்போது உங்களுடைய அந்த சீனியாரிட்டி பாதிக்கப்பட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, இங்கே நான் கஷ்டப்பட்டு வந்தேன், நான் எப்படியோ டெவலப் பண்ணேன், ஆனால் எனக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கல, இது போன்ற எண்ணங்கள்லாம் வரும். ஆனால் அப்படி உண்மையிலே இருக்காது. நீங்கள் கொஞ்சம் புரிய வச்சிங்கன்னா புரிஞ்சுப்பாங்க மேனேஜ்மெண்ட்டில். சார் என்னால் ஓடி ஓடிலாம் பார்க்க முடியாது சார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துருங்க சார், ஒரு நாள் நான் இங்கே பதினோரு மணிக்கு போகிறேன் சார், நெக்ஸ்ட் நாள் நான் வந்து மதியானம் ரெண்டு மணிக்கு வரேன் சார், ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுங்க சார். உங்கள் தேவைகளை மேனேஜ்மெண்ட்டை சொல்லுங்கள், பிரச்சனையை புரிஞ்சுங்க. Management is always ready to support.
ஆனால் மேனேஜ்மெண்ட்டுக்கு தேவை ரிசல்ட். அந்த ரிசல்ட்டை நீங்கள் எங்கேருந்து கொடுத்தாலும் சரி, அண்ணே நான் இப்போ உங்கள் முன்னாடி ஷூட்டிங் கொடுத்துட்ருக்கேனே, அது இங்கேருந்து கொடுத்தாலும் சரி, ஸ்டுடியோக்கு போய் கொடுத்தாலும் சரி, எங்கேருந்து கொடுத்தாலும் சரி, நம்ம நீங்கள் பார்க்கும்போது டெய்லி காலைல ஒரு விஷயம் வரணும், நீங்கள் பார்க்கணும். அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணால் management happy, you happy, my happy, எல்லாம் ஹாப்பி. நம்ம பண்ணுற பிரச்சனையை, நம்ம பண்ணுற தப்பே என்ன அப்படின்னா, நம்ம ஒரு கோலில் போயிட்டுருக்கோம், மேனேஜ்மெண்ட் ஒரு கோலில் போயிட்டுருக்கு. மேனேஜ்மெண்ட் கோல் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நான்காம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது நமக்கு மரியாதை கொடுக்கலையோ. சுப்பிரமணி முன்னெல்லாம் நம்ம வரும்போது எந்திரிச்சு நிற்பான். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன, உட்காந்துட்டே இருக்கான், நம்மளை பார்த்து இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான். சார் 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 எல்லா இமேஜினரி ஃபியர்ஸ் உங்கள் மேலே இருக்கிற மரியாதை உங்கள் மேலே தான் இருக்குது. எல்லாரும் எல்லா நேரமும் மரியாதை காட்டிக்கொண்டே இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட் இருக்குது. ஒன்று புரிஞ்சுங்க, இது this is my right. உங்கள் கையை உயர்த்துங்க, உங்கள் கையை உயர்த்துங்க. நீங்கள் உட்காந்துருக்கிற திசையை பொறுத்து அது உங்கள் ரைட்டை தூக்குறீங்களா லெஃப்ட்டை தூக்குறீங்களாங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு ரைட்டாக இருக்கிறது உங்களுக்கு ராங்காக இருக்கலாம், உங்களுக்கு ராங்காக இருக்கிறது எனக்கு ரைட்டாக இருக்கலாம். I cannot expect என்னோட ரைட் உங்களுக்கு ரைட்டாக இருக்கணும்னு அவசியமே கிடையாது. முதல்ல இந்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்றதை நிறுத்துங்க. உங்களுடைய நான்காம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது விமர்சனங்கள் நிறைய வரும். நான்காம் வீட்டு சனி உங்களை பெண்ட் எடுப்பார். ஆக்சுவலி இன்னைக்கு தான் சார் ப்ரொமோஷன் லிஸ்ட் வந்தது, நான் சீனியர் ஜிஎம்மாக ரெக்ரூட்மெண்ட் ஆயிருக்கேன் சார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நான் நினச்சிப்பேன் மனசில், இனிமே தாண்டா நீ கஷ்டப்பட போற. நான் சீனியர் ஜிஎம்மா சாதாரண அப்ரண்டிஸாக வந்தேன் சார், இன்னைக்கு நான் சீனியர் ஜிஎம் ஆகிட்டேன் சார், வெரி குட், வாழ்த்துக்கள். மார்னிங் மீட்டிங் ஏழு மணிக்கு உங்கள் டீம் லீடரை அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார், கர்நாடகாவுக்கு போயிட்டார். போனதுனால அடிச்சிச்சு லக் ஜம்ப் பம்பர் எதை பேர் சொல்லுவாங்க, லக்கி ப்ரைஸ். போகிறது போகிறேன், உன் நல்லது செஞ்சுட்டு போகிறேன்ட்டு உங்களை டீம் லீடராக கையெழுத்து போட்டு போயிட்டார். உங்களுக்கு டிஜிட்டல்னாலும் தெரியாது, கம்ப்யூட்டர்னாலும் தெரியாது, எதுவுமே தெரியாது. திடீர்னு உங்களுக்கு ஒரு வேஷம் போட்டாங்க, நீங்கள் தான் team leader. Morning meeting attend பண்ணுறீங்க. உங்கள் ஒய்ஃப் அப்போ தான் ஃபோன் பண்ணுவாங்க, டாடா ஸ்கை ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு, ரீசார்ஜ் பண்ணிவிடு. Nonsense of the stupid of the idiot. நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் மார்னிங் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன், டாடா ஸ்கை ரீசார்ஜ் பண்ணுவா சொல்கிறேன். சார் நீங்கள் ஊருக்கே பெத்தாள், டெல்லிக்கு ராஜானாலும் தள்ளிக்கு பிட்டதாங்கிறதான் உங்கள் கதை. உங்கள் வீட்டிலலாம் அவ்வளோ பெரிய மரியாதைலாம் கிடைக்காது. அதனால் நமக்கு ப்ரெஷர் தாங்க முடியாது. திடீர்னு உங்கள் ஃப்ரெண்டு பேசுவான், என்ன மாப்பிள்ள ஆக்சுவலி சொல்லுங்க சார், எல்லாருக்கும் ப்ரமோஷன் சந்தோஷமானது இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும் சார். நான்லாம் ஷூட்டிங் எடுக்கும் போதே கேமரா முன்னாடி தான் சாப்பிட்றது, கேமரா முன்னாடி தான், இன்னும் கேமரா முன்னாடி தூங்கலை, அவ்வளோதான். கேமரா முன்னாடி தான் வாழ்க்கையே. டைம் இல்லை சார். எதுக்கு டைம் இல்லை? பிஸி ஆகிறதுக்குன்னு ஒரு லிமிட் இருக்குது. ஒரு லிமிட்டை தாண்டி பிஸி ஆகிட்டீங்கன்னா நமக்கு எதுக்கு வாழ்கிறோம் நமக்கே தெரியாம போயிடும். இன்னைக்கு என்ன நாள் தெரியாது, என்ன கிழமை தெரியாது. ஆனால் இதில் ஒரு சந்தோஷம் இருக்குது, ஏன்னா உங்களுக்கு கவலைப்படுறதுக்கே டைம் இருக்காது. நான்காம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கும் பொழுது உயர் பதவி தன்னால் தேடி வரும். ஆனால் உங்கள் திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
அவ்வளோதான், சிம்பிள் பாயிண்ட் தான் நான் சொல்ல வந்த பாயிண்ட் தான். உங்களுக்கு நான் போரிங் பண்ணல, சிம்பிள் பாயிண்ட் சொல்கிறேன். உங்களை டிஜிட்டல் தெரியாதுன்னு இனிமேல் யாரும் கிண்டல் பண்ணக்கூடாது. சின்ன பசங்க யாராவது வருவாங்க, அவங்கள்ட்ட கூப்பிட்டு தம்பிங்க வாடா, இது எப்படி போடணும்னு சொல்லி கொடுறா, ஓ இது அழுத்தணுமா, சரிடா ஓகேடா, இது இது எப்படிடா சார், அவ்வளோதான் சார். இதில் வெக்கப்படாதீங்க. தெரிலன்னா கேட்க முதல்ல வெக்கப்படாதீங்க. வெக்கப்பட்டீங்கிறது தான் பெரிய அசிங்கம். பர்றா தொழிலே தெரியாது, தெரியாமே ஓட்டுது பற்றியாது, இதெல்லாம் ஒரு பாஸு. இந்த பேர் வாங்குறதுக்கு நீங்கள் இருந்து கற்றுக்கலாம். யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக கூட நீ வீட்டுக்கு வந்து சொல்லிக் கொடுறான்னு கூட ஒரு பையனுக்கு, டேய் தம்பி எனக்கு நீ சொல்லித்தரது வெளியே சொல்லிடாதடா, இந்த பவர் பாயிண்ட் எப்படிடா போடுறது, அவன் வந்து சொல்லிக் கொடுப்பான். அவன் சொல்கிறது கற்றுக்குங்க. பத்து பேர் முன்னாடி அசிங்கப்படுறதுக்கு நம்ம தனியாக வீட்டில் கற்றுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம குழந்தை கம்ப்யூட்டர் சும்மா தான் இருக்குது, அந்த ரூம்குள்ளே உட்காந்து கற்றுக்கலாம். ஐம்பது எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசாச்சு, ஆகட்டும் சார், விடுங்க சார். அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நம்ம ஸ்ரீமடத்தில் தினசரி நடக்கின்ற யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கின்ற மாபெரும் sani peyarchi யாகம் உங்களை நம்பி தான் நடத்துகிறோம். நான்காம் வீட்டில் இத்தனை பேர் வராங்க, கலக்க போறீங்க. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அவசியம் வந்துருங்க. நங்கநல்லூரில் தான் அந்த யாகம் வச்சிருக்கோம். கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டிங்கன்னா தகவல்கள் சொல்வார்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.